கண்டிப்பாக பாண்டியன் தான் நினைச்சபடி தன்னோட அக்கா மகன் சதீஷுக்கு அரசியை கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்ல முறைக்கு சந்தோஷமா வழி அனுப்பணும். இந்த கேடுகட்ட சுகன்யாவும் குமாரும் சக்திவேலும் போட்டிருக்கிற பிளானுக்கு கண்டிப்பாக எதுவுமே நடக்கவே கூடாதுன்னு நீங்களும் விரும்பினா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். Pandian Stores 2 Pandian தன்னோட அக்கா உமையாள் கிட்ட ஃபோனில் சொல்றாரு, அக்கா நீங்கள் அங்கே இருந்து கிளம்பி வர்றது மட்டும்தான் வேலை, இங்கே எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் ரெடியாக பண்ணி வச்சிருப்போம். சரிக்கா நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு அங்கே ஃபோனில் உமையாள் கூட பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே நுழையிறாரு பாண்டியன். உடனே கோமதியும் அங்கே பரபரப்பாக இருக்காங்க. அப்போ கோமதியை சத்தம் போடுறாரு பாண்டியன். ஏய் கோமதி, என்ன ஆக வேண்டிய வேலையெல்லாம் சுறுசுறுப்பாக ஆகிட்டு இருக்கா, எங்க மயிலு சரவண அவங்க ஒருத்தரையுமே காணமே அப்படின்னு கேட்க உடனே கோமதி சொல்றாங்க, இன்னைக்கு ஆஃபீஸ் இருக்குதுன்னு மயிலு போயிருக்காங்க, நாளைக்கு லீவு போட்டுருவா, நாளைக்கு தானே நிச்சயம் அப்படின்னு கோமதி சொல்ல உடனே பாண்டியனும், என்னப்பா கோமதி எல்லாம் வீட்டு வேலைங்க இருக்கு, அது போக கடைக்கு போய் வேண்டிய நிச்சயத்துக்கு வேண்டிய சாமானங்க எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, இந்த வேலையெல்லாம் பொறுப்போட ஒரு அண்ணனா அண்ணியா எல்லாரும் கலந்து பண்ணுனா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சந்தோஷத்துல அக்கா பையன் வந்தா கண்டிப்பா இந்த நிச்சயம் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் எப்படியாவது அரசிக்கும் சதீஷுக்கும் கல்யாணம் கூடிய சீக்கிரமே உறுதி பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு இருக்காரு பாண்டியன். உடனே கோமதியும் பாண்டியன் கிட்ட சொல்றாங்க, இல்லைங்க மீனா கூட இன்னைக்கு ஆஃபீஸ்ல ஏதோ முக்கியமான வேலை ஆடிட் வருதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா போயே ஆகணும்னு போயிட்டா, அதனால பாவம் அவங்களையெல்லாம் பேசக்கூடாதுங்க, ஏன்னா வேலைக்கு போறவங்க திடுதிப்புன்னு லீவ் கேட்டா உடனே கொடுப்பாங்களா, அதுதான் நாளைக்கு எல்லாரும் இருப்பாங்கல்ல, வீட்டு வேலை தானே, நான் இருக்கேன் பாத்துக்கிறேன், பத்தாததுக்கு பழனி பொண்டாட்டி சுகன்யா இருக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுக்குவோம்ல அப்படின்னு கோமதி சொல்ல உடனே பாண்டியன் சொல்றாரு, சரி கோமதி எப்படியோ ஒன்று நல்ல முறைக்கு சீக்கிரமா எல்லாம் முன்னாடியே முடிச்சிருங்க, ஏன்னா கடைசி நேரத்துல நாளைக்கு வரைக்கும் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு இருக்க கூடாது, அப்புறம் அந்த லிஸ்ட் எல்லாம் எழுதிட்டே இல்ல, நிச்சயத்துக்கு வேண்டிய தட்டத்துக்கு ஏற்பாடு எல்லாமே பண்ணியாச்சுல கோமதி அப்படின்னு சொல்ல உடனே கோமதி சந்தோஷத்துல சொல்றாங்க, ஏங்க உங்களுக்கு இந்த கவலை, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், உன்னை பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டாம், நாளைக்கு ஒரு பொண்ணோட அப்பாவா அங்க முன்னாடி சிரிச்சுக்கிட்டு உட்காந்து நல்ல முறைக்கு நிச்சயத்தை நீங்க முடிச்சீங்கன்னா போதும், வேலையை பத்தி அது இது நல்லா குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க, எல்லாமே கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கோமதி அங்க உற்சாகப்படுத்துறாங்க பாண்டியனை.
அதுக்கப்புறம் வேற
உடனே பாண்டியனும் சரின்னு சந்தோஷத்துல அங்க தன்னோட கைப்பையை கொடுத்து, கோமதி இந்த கைப்பையை கொண்டுட்டு போய் உள்ளவை அப்படின்னு சொல்ல உடனே கோமதியும் அந்த பையை வாங்கிட்டு போய் உள்ள வைக்க போறாங்க. உள்ள போற கோமதி அங்க பெட்ல படுத்துட்டு அழுதுட்டு இருக்கிற அரசியை பார்த்துட்டு ரொம்பவுமே ஒரு மாதிரி ஷாக் ஆகி பாக்குறாங்க. ஏய் என்னடி அரசி, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்க உடனே அரசியும் கோமதி உள்ள வந்தது தெரியாம நம்ம அழுதுட்டோமே அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டு, அம்மா இல்லம்மா நான் எதுக்குமா அழுக போறேன், நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே வெளியில பாண்டியனுக்கு காது கேட்க கூடாதுன்னு கதவை சாத்தி கோமதி அரசி கிட்ட சொல்றாங்க, ஏய் என்னடி என்ன அந்த கேடுகட்ட குமார நினைச்சிட்டு அழுகிறியா, அவனை கல்யாணம் பண்ண முடியலையே, அப்பாவும் அம்மாவும் வேற மாப்பிள்ளைக்கு நம்மளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க கோமதி.
கேட்டு
உடனே அரசியும், அம்மா இல்லம்மா, அப்பா மேலே என்னையும் பண்ணி கொடுத்தனோ அன்னைக்கே நான் சுத்தமாக அவனை மறந்துட்டேம்மா, நான் உங்கள் பேச்சை மட்டும்தாம்மா கேட்பேன், நான் பாண்டியன் கோமதியோட பொண்ணாதான் கரெக்டாக என்னோட முடிவை எடுத்திருக்கேம்மா, நான் வேற யார் பேச்சையுமே நம்ப மாட்டேன், அப்புறம் ஏண்டி அழுகிற அப்படின்னு கோமதி கேட்க உடனே அரசி சொல்கிறாங்க, அம்மா நான் எங்கம்மா அழுத, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு முகத்தை சிரிக்கிற மாதிரி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
சத்தி
உடனே கோமதி, ஏய் பலார்னு ஓங்கி ஒரு அற விட்டுருவண்டி, உண்மையை சொல்லு, நீ அழுததை பார்த்தவ நான் என்ன பைத்தியக்காரியா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. உடனே அரசியும் சொல்கிறாங்க, அம்மா அது வந்துட்டு இங்கே இருந்து என்னை மானாமதுரைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, அதனால் ரொம்ப தூரம் போனேன்னா அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தானே உங்களை எல்லாம் வந்து பார்க்க முடியும், கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கப்புறமா. அதனால தாம்மா நான் அண்ணங்க அண்ணிங்க அப்புறம் மாமா அத்தைன்னு எல்லாரையுமே இங்கே விட்டுட்டு போயிட்டு தனியாக அங்கே அவங்க வீட்டில் போய் இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குமா, சத்தியமாக நான் அதை நினச்சிதாம்மா அழுகிறேன் அப்படின்னு அங்கே அரசி கோமதி கிட்ட ரூம்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்க உடனே கோமதி நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. அதானே பார்த்தேன், எனக்கே தலையில நெருப்பள்ளி கொட்டின மாதிரி ஆயிடுச்சு, எங்க அந்த கேடுகட்ட பையன் குமார நினச்சிட்டு இது அழுதுட்டு இருக்கியோ என்னமோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க கோமதி. உடனே அரசியும், அதாம்மா நான் எதுக்குமா அவனை நினைக்க போறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கோமதி கிட்ட பேச கோமதி சொல்றாங்க, ஏய் அரசி, பொண்ணா பிறந்தா என்னைக்கா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்தா புருஷன் வீட்டில் போய் சந்தோஷமா வாழத்தான் போற, இன்னைக்கு அப்படி தாண்டி தெரியும், ஆனா அங்க போய் உன் புருஷன்கிட்ட நீ பேசி பழக ஆரம்பிச்சிட்டீன்னா அதுக்கப்புறம் பிறந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே மறந்துடுவ, அந்த அளவுக்கு உன்னை சந்தோஷமா பார்த்துக்குவார் அந்த மாப்பிள்ளை, எனக்கு நம்பிக்கை இருக்கு உங்க அப்பாவோட அக்கா பையன் சதீஷ் மேல, அதனால நீ அந்த கவலையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு உன் உடம்ப தேத்துறதுக்காக ரெஸ்ட் எடுக்க சொன்னா நீ படுத்துட்டு அழுதுட்டு இருக்க கிறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துல செல்லமா இடிக்கிறாங்க கோமதி. உடனே அங்க கதவை தட்டுறாங்க சுகன்யா. அத்தாச்சி அத்தாச்சி அப்படின்னு நல்லவங்களை போல இந்த நிச்சயதார்த்தம் மட்டும் நடக்கவே கூடாதே, எப்படியாவது நிறுத்திடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே சுகன்யா கோமதி கிட்ட சத்தம் போட உடனே அங்கே கோமதியும் ஆ வா சுகன்யா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டே வெளியில வர்றாங்க. உடனே அரசி முகம்லாம் வாடி போய் நிற்கிறத பார்த்த சுகன்யா உடனே மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க, ஆஹா இவன் மனசுல இன்னும் குமாரை தான் கல்யாணம் பண்ணணுங்கிற ஆசை அடி மனசுல இருந்துக்கிட்டே தான் இருக்கு, இல்லைன்னா இவன் மூஞ்சியே இப்படி வாடி போயிருக்கு, இதை விடவே கூடாது, எப்படியாவது இப்போ லேசாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தீய அவ அடி மனசுல மறுபடியும் கொழுந்து விட்டு எரிய வைக்கணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே தன்னோட முட்டைக்கண்ணால முறைச்சு பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க கோமதியையும் அரசியையும். அப்போ உடனே கோமதி கேட்குறாங்க, ஏய் சுகன்யா எதுக்குடி என்னமோ உயிர் போறவ மாதிரி அத்தாச்சி அத்தாச்சின்னு சொல்லி சத்தம் போட்ட, இங்கே வந்து நின்னா என்னமோ கனவு கண்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுகன்யா மனசுக்குள்ள ஒரு கேடுகட்ட எண்ணத்தை நினைக்கிறத அறியாத கோமதி கேட்க உடனே சுகன்யாவும் ஆ அத்தாச்சி அது வந்துட்டு அரசிக்கு தேவையான புடவை ஜாக்கெட்டு எல்லாம் நாளைக்கு ரெடி பண்ணிட்டீங்களா, அதுதான் அவளை கூட்டிகிட்டு போய் அளவு கொடுத்து தைச்சிட்டு வரலான்னு கூப்பிட்ட அத்தாச்சி அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் அங்கே உட்காந்துட்டு ஹாலில் பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறவரு, ஆ கோமதி, ஆமாம் அதெல்லாம் பொம்பளைங்க விஷயம், அது முதல்ல கரெக்டாக பார்த்துரு, கடைசி நேரத்தில் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்குமே நம்ம அலையக்கூடாது. ஏப்பா அரசி, என்ன நாளைக்கு என்ன ட்ரெஸ் போடுற, அதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, உடனே அரசியும் ஆ அப்பா வாங்கியாச்சுப்பா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சுகன்யா சொல்கிறாங்க, எங்க நீ என்ன சாரி கட்ட போற, என்ன ப்ளவுஸ் போட போற, என்கிட்ட காமிச்சா நான் கரெக்டாக செலெக்ஷன் பண்ணி கொடுப்பேன்ல அப்படின்னு சுகன்யா அங்கே ஒரு மனசுக்குள்ள திட்டத்தை போட்டுட்டு அரசி கிட்ட கேட்க, உடனே கோமதியும் ஆமாம் இவ இருக்கா பாரு, இதெல்லாம் நாம சொல்லி தான் தெரியணும், ஏண்டி அரசி உனக்கு முதல்லயே தெரியாதா, ஒன்னா மீனா ராஜி மயிலுன்னு யாராச்சும் கிட்ட நல்ல சாரியா நல்ல ப்ளவுஸா எதுன்னு செலக்ட் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கணும், இல்லைன்னா இப்போ சுகன்யா கூட வீட்டில் தானே இருக்கா, இவகிட்ட கேட்டு கரெக்டாக செலெக்ஷன் பண்ணி வைக்க வேண்டியது தானே, அதை எல்லாத்தையும் விட்டுட்டு என்னமோ கல்யாணம் பண்ணி கொடுத்தா இந்த வீட்டை விட்டுட்டு போயிடுவேன் அப்பாவை விட்டுட்டு போயிடுவேன்னு மூலையில் படுத்துட்டு அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே இந்த வார்த்தை பாண்டியன் காதில் கேட்க, உடனே பாண்டியனும் என்ன கோமதி சொல்ற, அரசி நம்மளை விட்டுட்டு போறேன்னு அழுகுதா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அங்கே அரசியை பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு, அரசி நாளைக்கு நிச்சயதாம்மா பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் தான் கல்யாணம் பண்ணுவோம், அதனால் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நீ இந்த அப்பாவையே மறந்துடுவ, அந்த அளவுக்கு உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவா எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா பையனும், வேணும்னா பார்த்துக்க, அதெல்லாம் மனசில் கவலையாக நினச்சிட்டு இருந்தேனா அப்புறம் அப்பாவும் நானும் வருத்தப்படுவேன் தானே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. உடனே அரசியும் அப்பா இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனையும் கோமத்தையும் திரும்ப திரும்பி பார்த்துட்டு அழுகிறாங்க, கண்ணில் சொட்ட சொட்ட நீர். உடனே இங்கே சுகன்யா, சரி அரசி இந்த ப்ளவுஸு எனக்கு என்னமோ பிடிக்கல, இதுக்கு ஏதாவது ஒரு எம்ப்ராய்டரி அல்லது ஆரி ஒர்க் போட்டால் நல்லா இருக்கும், சும்மா உங்களோட ஃபீலிங்ஸை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நாளைக்கு போய் என்ன ட்ரெஸ் போடணுமோ அந்த ப்ளவுஸை எடுத்துகிட்டு வா, போய் நல்ல முறைக்கு எம்ப்ராய்டரி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்துடலாம், கொஞ்ச நேரம் பொறுத்து இருந்தாவது, அதுக்கப்புறம் உனக்கு ஃபேஷியலு ஐப்ரோஸுன்னு மேக்கப் எல்லாம் பண்ணணும்ல, அதனால் வா நம்ம போய் இப்போவே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே கோமதியும் ஏய் ஆமாண்டி அரசி போ சுகன்யா கூடவே போய்க்கோ, ஏன்னா ராஜி மீனான்னு எல்லாரும் வர்றதுக்கு சாயங்காலம் 5 மணி 6 மணிக்கு மேலாயிரும், நாளைக்கு நிச்சயத்தை வச்சுட்டு நீ எப்படி இருட்டுனதுக்கு அப்புறம் வெளியில் உன்னை அனுப்ப முடியும், அதனால் வேண்டாம் வேண்டாம் சுகன்யா நீயே பத்திரமா பார்த்து போய் கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்ல, உடனே அரசிக்கு ரொம்பவுமே பயமாயிடுது. ஏன்னா இது கூட போனோன்னா கண்டிப்பாக குமாரை வர வச்சிரும், குமார் நம்மக்கிட்ட பேச முயற்சிப்பான், இது தேவையில்லாத பிரச்சனை உண்டாகும், அதனால் நானே அவனை மறக்கணும் மறக்கணும்னு நினச்சாலோ இந்த அத்தை சும்மாவே இருக்காது, தேவையில்லாமல் நம்ம மனசில் காயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அவனை நம்ம முன்னாடி வந்துட்டு நம்மக்கிட்ட பேச வச்சுக்கிறதே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அரசி சுகன்யா கூட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் பியூட்டி பார்லருக்கும் போகிறதுக்கு மறுக்கிறாங்க. இப்போ கோமதி கிட்ட சொல்கிறாங்க அரசி, அம்மா நானே தனியாக வேணாலும் போயிட்டு வந்துடுறேம்மா, இவங்க கூட போகலை அப்படின்னு சொன்ன உடனே கோமதி மறுபடியும் திட்டுறாங்க. ஏய் என்னடி தனியாக போனால் அந்த குமார் வருவான் பார்த்தா பேசலான்னு சொல்லிட்டு தானே, இந்த திருட்டு வேலையெல்லாம் எங்ககிட்ட வேண்டாண்டி அரசி, ஒழுங்கு மரியாதையா போ அத்தை கூட போயிட்டு வா அப்படின்னு சுகன்யா கூட வலுக்கட்டாயமா அனுப்பி வைக்க, அங்கே போக போக சுகன்யா மறுபடியும் மைண்ட் வாஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அரசியை. அப்போ ஆட்டோவில் போகிற அரசிக்கிட்ட சொல்கிறாங்க சுகன்யா, ஏய் அரசி, நீ இப்போ கூட உங்கள் அம்மா அப்பா உங்கள் அண்ணங்க எல்லாத்தையுமே இங்கே விட்டுட்டு ரொம்ப தூரம் மானாமதுரைக்கு போக போகிற. இந்த நிச்சயம் உனக்கு தேவையாடி? அது மட்டும் இல்லாமல் அந்த சதீஷ் யார் என்னன்னே உனக்கு தெரியாது. அவனை எங்கேயோ ஏதோ ஊரில் இருக்கிற அவனை கல்யாணம் பண்ணிட்டு நீ அங்கே போக போறியா? இது தேவையா? அதுக்கு பேசாமல் அழகாக எதிர்த்த வீட்டில் இருக்கிற குமாரை கல்யாணம் பண்ணிட்டு டெய்லியும் இங்கே உங்கள் அம்மா வீட்டையும் உங்கள் அப்பாவையும் பார்த்துக்கலாம், உங்கள் அண்ணங்க அண்ணிங்கன்னு எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு அங்கே முதல்லயே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற அரசிக்கிட்ட தூண்டி விடுற மாதிரி பேச உடனே அங்கே அரசியும், அத்தை தயவு செஞ்சு நீங்கள் எதுவுமே பேசாமல் வாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்க, ஏதாவது ஆகாத வேலை செய்வீங்கன்னு சொல்லி தான் உங்கள் கூட நான் வரமாட்டேன்னு சொன்னேன். இருந்தாலும் உங்களை பற்றி அங்கே அம்மா அப்பா கிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிருக்காது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே இப்படி எல்லா விஷயத்துலையும் என்ன மனசை கெடுத்து கெடுத்து தான் ரொம்ப பிரச்சனையாகி குடும்பத்தில் இப்போ என்னோட வாழ்க்கையிலேயே கல்யாணங்கிறது திடுதுப்புன்னு ஆகிற அளவுக்கு உண்டாயிடுச்சு. இனிமேலும் நீங்கள் தேவையில்லாமல் என்னோட வாழ்க்கையில் இன்வால்வ் ஆகாதீங்க, அப்படியெல்லாம் ஆனீங்க அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க அரசி அங்கே சுகன்யா. அதுக்குள்ள அங்கே மீனா வீட்டுக்கு வந்துட அங்கே அரசியை காணோன்னு சொன்ன உடனே கோமதி சொல்றாங்க, ஏய் என்னமோ பியூட்டி பார்லருக்கும் பிளவுஸ் தைக்கிறக்கும் இப்போதாண்டி சுகன்யா கூட்டிட்டு போனா, அரசி அவ கூட போகலன்னு தான் சொன்னா, இருந்தாலும் அரசியை நம்பி எப்படி தனியாக அனுப்ப முடியும், அதனால தான் சுகன்யா கூட அனுப்பிச்சு வச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே மீனா உடனே ஷாக் ஆகி, அத்தை என்ன அத்தை நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்ல உடனே கோமதியும், யாருடி இவ, என்ன இப்படி பண்ணிட்டாங்க, சுகன்யா கூட தானே போயிருக்கா அப்படின்னு சொல்ல உடனே மீனாவோ, அச்சச்சோ இந்த சமயம் பார்த்துட்டு என் வீட்டுக்காரர் செந்திலும் இல்லை வேற யாருமே இல்லை, இல்லைன்னா பின்னாடியே அந்த ஆட்டோவை ட்ரேஸ் பண்ணிட்டு அங்கே ஒரே ஒரு ஷாப் தான் இருக்கு பிரைடல் பிளவுஸ் தைக்கிறதுக்கு, அந்த வழியாக தான் போயிருக்கணும், அதனால நாங்கள் பின்னாடியே போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. உடனே கோமதியும், ஏய் ஏண்டி இப்படி அவசரப்படுற, சுகன்யா நல்ல பொண்ணு தானே, நீ என்னமோ தேவையில்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்ல உடனே பழனிவேல் உள்ள நுழையிறாரு. உடனே பழனிவேல் கிட்ட மீனா நடந்தது எல்லாத்தையும் சொல்ல உடனே தலையில அடிச்சுட்டு கோமதி கிட்ட சொல்றாரு, அக்கா ஏக்கா அவளே ஒரு கேடு கெட்டவ, அவளை பத்தி உங்ககிட்ட எப்படி வெளியில சொல்ல முடியாதுன்னு நினைச்சிட்டு தான் நானே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த சமயம் பார்த்துட்டு நீங்களே அவளுக்கு எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி அவ கூட அனுப்பிச்சு வச்சுட்டீங்களே அக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் சொல்ல உடனே மீனாவும் பழனிவேலும், சித்தப்பா பைக்கை எடுங்க, பின்னாடியே ஆட்டோவை போய் நம்ம ட்ரேஸ் பண்ணுவோம் அப்படின்னு மீனா சொல்ல உடனே பழனிவேலும் அவசர அவசரமாக தன்னோட வண்டியை எடுக்க பின்னாடியே மீனாவை உட்காந்துருக்க கரெக்டாக அங்கே அரசியும் அங்கே சுகன்யாவும் போயிட்டு இருக்கிற ஆட்டோவை ட்ரேஸ் பண்ண போகிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு பழனிவேல் அப்படியே போகிறாரு. அவங்க நினச்ச மாதிரியே அங்கே ஒரு இடத்துல அரசியை ஓங்கி ஓங்கி அரைகிற சுகன்யா, இறங்குடி கீழே, என்னவே மிரட்டுறியா நீ அப்படின்னு அரசியை அடிக்கிறாங்க. அதே சமயம் குமாரும் அங்கே நின்றுட்டு இருக்க உடனே அங்கே குமார் சொல்கிறாரு, ஏய் என்னடி அரசி, இப்போ உன் அப்பன் அவன் பார்த்துருக்கிற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்படியே ஜம்ப் அடிச்சுட்ட, அப்போ நான் என்ன இழிச்ச வாயனா, உன்கிட்ட எல்லாம் மயிலே மயிலே இறகு போடுனா வேலைக்கு ஆகாது, ஏய் நடடி முதல்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிறுத்தி இருக்கிற காரில் அடித்து ஏற்ற பார்க்குறாங்க அரசியை.
உடனே மீனாவும் பழனிவேலும் வந்துட்டு அங்கே பழனிவேல் அங்கே குமாரோட சட்டையை எட்டி பிடிச்சு ஓங்கி ஓங்கி அறைய மீனாவும் தான் காலில் போட்டிருக்கிற செருப்பை கழட்டி அடிக்கிறாங்க சுகன்யாவை. உடனே ரெண்டு பேருமே கையும் களவுமா மாட்டிக்கிட்டமேனு முழிக்க உடனே அரசி செந்திலுக்கும் பாண்டியனுக்கும் எல்லாருக்குமே ஃபோன் பண்ணிட எல்லாருமே அங்கே வந்து கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. குமாரையும் சுகன்யாவையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க.